ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவிகளே, அவர்களின் பெற்றோர்களே, அல்லாஹ் உங்கள் அனைவர் மீதும் அருள் புரிவானாக. முதல் அமர்வு சிறப்பாக நடைபெற்றது. ஹிஃப்து மாணவ மாணவிகளுடைய கிராத் போட்டி நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மக்தப் மதரசா மாணவர்களுடைய மூன்று நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த குழந்தைகள் மீதும் இந்த குழந்தைகள் பெற்றோர் மீதும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த கல்லூரியினுடைய நிர்வாகிகள் ஷேக் சுல்தான் பாய் அவர்களை அழைக்கிறேன், சுல்தான் ரஃபி அவர்கள் அழைக்கிறேன், மற்றும் ஹாஜா ஹமீத் கீழக்கரை பாய் அவர்களை அழைக்கிறேன். வாங்க ஜி, வாங்க. அடுத்ததாக நாசர்தீன் அவர்கள், யூசுப் அவர்களை அழைக்கிறேன். அப்போ நாசர் அவர்களை அழைக்கிறேன். நாசர் தான் எங்க மாமா ஒருத்தர் வர சொல்லுங்க. வாங்க மாமா, வாங்க உள்ள வாங்க. ஆலிமா பதர் நிசா ஃபுர்கானியா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை இல்லைங்களா? அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவங்களுக்கு தான் என்ன செய்வான், மார்க்க கல்வியை உண்டான அறிவை அல்லாஹ் கொடுப்பான். இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை. நான் ஒவ்வொரு பயான்லையும் இதை சொல்லாம நான் ஆரம்பிக்கவே மாட்டேன் இல்லைங்களா? நிறைய டைம் நீங்க கேட்டிருப்பீங்க எனக்கு என்னோட ஸ்பீச்சில். ஏன் அப்படின்னாக்க, பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் இந்த பாக்கியம் கிடையாது இல்லைங்களா? உலக பணக்கார லிஸ்ட்ல உள்ளவங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க மூமினா, அவங்க அல்லாஹ்ன்னு சொல்லிடுவாங்களா? அவங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடுவாங்களா? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுவாங்களா? அப்ப யார் பணக்காரன்? அல்ஹம்துலில்லாஹ் சத்தமா சொல்லுங்க, அப்ப யார் பணக்காரன்? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தான் நம்ம என்ன நினைக்கிறோம், இது இல்ல அது இல்ல அப்படின்னு இல்லாத பத்தி தான் ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா அல்லாஹ் கொடுத்திருக்கிறது நிறைய அல்லாஹ் கொடுத்திருக்கான். இன்னைக்கு கால் இல்லாம நடக்க முடியாம எத்தனை பேர் இருக்காங்களா இல்லைங்களா? கண் இல்லாம இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்களா இல்லைங்களா? கண் இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, கருப்பு எது சிகப்பு எது வெள்ளை எதுன்னு கேட்டு பாருங்க, எல்லாமே பிளாக் தான். எல்லாமே அவங்களுக்கு என்னது பிளாக் தான். அவங்க பெத்த புள்ள கூட எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனா அல்லாஹ் நமக்கு பார்வை கொடுத்திருக்காங்க. என்னைக்காவது எனக்கு அல்லாஹ் எனக்கு கண்ணு ரெண்டையும் கொடுத்திருக்க அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்றோமா? கண்டிப்பா சொல்றது கிடையாது இல்லைங்களா? எனக்கு ரெண்டு பேர் எத்தனை பேர் கால் இல்லாம இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க. அந்த கை கால் முடியாதவங்கள அவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளும் நரக வேதனை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ஒவ்வொரு நாளும் நரக வேதனை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தன்னுடைய தேவைகளை கூட அவங்களால நிறைவேற்றிக்க முடியாது. அவங்க சாப்பிடுறதை கூட யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்டா வந்து பாத்ரூம் போக முடியாதே, எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா நம்ம டெய்லி எவ்வளவு சோகம் அனுபவிக்கிறோம், இந்த பூமியில அந்த ஆட்டம் ஆடுறோம் இல்லைங்களா? அவ்வளோ நாள் நன்றி செலுத்துறோமா? யா அல்லாஹ் எனக்கு நடக்க கிருபை செஞ்ச யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு பார்க்க கிருபை செஞ்சிருக்க. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கலீலமா தஷ்குரு, நீங்க என்ன செய்யல, குறைவாக தான் நன்றி செலுத்துறாங்க. இந்த மனிதர்கள் எப்படி நன்றி செலுத்துறாங்க? ரொம்ப கம்மியாக தான் நன்றி செலுத்துறாங்க. நான் இவங்களுக்கு இதை கொடுத்தேன், பார்வைகளை கொடுத்தேன், செவியை கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? ரொம்பவும் குறைவாக தான் நன்றி செலுத்துறாங்க. அதனால நம்ம காலையில எந்திரிச்சோடனே முதல்ல அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த பழகணும். யா அல்லாஹ் எனக்கு செவியை கொடுத்த அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு பார்வையை கொடுத்த அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு கைகால் சுகத்தை கொடுத்திருக்க அல்ஹம்துலில்லாஹ். இனிமே நம்முடைய வாழ்க்கையில இல்லைன்ற பேச்சே இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? இல்லைன்ற பேச்சே நமக்கு வேண்டாம். அல்லாஹ் கொடுத்திருக்கிறது எவ்வளவோ நமக்கு. நம்மளுடைய உடம்பு இவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் இன்னும் ரிசர்ச் நடந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நம்முடைய உடம்பு முழுவதும் உள்ள உடைய வேல்யூ என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட 2 கோடி. ஆமா, எத்தனை? அது முடிவடையலன்னு சொல்றாங்க ரிசர்ச். இன்னும் அதோட ரிசர்ச் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொருடைய வேல்யூ பத்தி யோசிச்சு பார்க்கும்போது அப்போ 2 கோடிக்கு முன்னான மதிப்பு அல்லாஹ் நம்ம கையில கொடுத்துருப்பான். ஆனா 2 கோடி ரூபாய் பணம் நம்ம கையில இருந்தா நம்ம சும்மா இருப்போமா? வீட்டுல தேவையில்லாத ஃபுல்லா வாங்கி வச்சிருப்போம். நமக்கு என்னெல்லாம் ஆசையோ வாங்கி. ஆனா அந்த 2 கோடி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அனுபவிச்சு. அதுக்கும் மேல இந்த கொரோனா டைம்ல எல்லாம் ஆக்சிஜனுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கோடி நம்ம ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த பெரிய நியாமத். இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த நியாமத், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு அதிகமா நன்றி செலுத்துவோம். நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. குர்ஆனை யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவங்க தான் உங்கள சிறந்தவங்க. உங்கள பெஸ்ட் யாரு? நம்ம குர்ஆனை யார் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்க தான் நம்மளே பெஸ்ட். ஆமா, டாக்டர், இன்ஜினியர், லாயர் இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் தேவைதான், இல்லைன்னு சொல்லல. ஒரு உயிரை வாழ வச்சவங்க, இந்த உலகத்துல உள்ள அத்தனை உயிரையும் வாழ வச்சவங்க அப்படின்னு ஹதீஸ் இருக்குது, குர்ஆன் இருக்குது. அதனால படிக்கவும் செய்யணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அல்லாஹ் ஒண்ணு பெஸ்ட்னு சொல்றான். என்ன சொல்றான் அல்லாஹ் பெஸ்ட்னு? ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. குர்ஆனை யார் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவங்க தான் உங்கள சிறந்தவங்க. அதனால தான் நம்ம இந்த பணியை எடுத்துக்கோம். இந்த பணியை எடுத்ததுக்கு காரணம் என்ன? நம்ம அல்லாஹ் கிட்ட சிறந்தவங்களா இருக்கணும். ரப்பே சொல்லிட்டான் இதுதான் பெஸ்ட்னு, அந்த பெஸ்ட்டை நம்முடைய வாழ்க்கையில செய்யணும் அப்படின்றதுக்காக தான், சரிங்களா? நம்முடைய மதரசால அல்லாஹ்வின் கிருபையில ஒவ்வொரு குழந்தைகளும் ரொம்ப பிரில்லியண்டான குழந்தைங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு பெரியவங்கள்ட்ட கூட ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கிடலாம். ஆனா குழந்தைகிட்ட இருந்து 1 ரூபாய் அவ்வளவு சீக்கிரம் வாங்கிடவே முடியாது, இல்லைங்களா? ஏன்னா அவ்வளவு பிரில்லியன்ட் குழந்தைகள்ட்ட உண்மையிலே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டு. உஸ்தாத் சாமானியத்தை லீவே கொடுக்க மாட்டாங்க. சரி, இவ்வளவு மழை கொட்டதே இன்னைக்கு லீவு கிடைக்குமா அப்படின்னு லைட்டா ஒரு சந்தோஷப்படும் போது 4 கொடையை பிடிச்சிட்டு வரும். உஸ்தாதி அப்படின்னு கதவை தட்டும். ஆனா மழை கொட்டுது, வலிக்கிறதுக்கு விழுந்துறாங்க. பரவாயில்ல உஸ்தாதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை உஸ்தாதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீ இப்ப கூட போன வாரம் அல்ஷிஃபான்னு ஒரு புள்ள, அவங்க தாயாருக்கு எல்லாம் அருள் செய்யட்டும், 2 நாள் சரியான ஃபீவர், அந்த பிள்ளையால உட்காரவே முடியல, ஸ்கூலுக்கு கூட லீவ் போட்டாங்க. ஆனா மதரசால வந்து உட்கார்ந்துருக்கு. என் பிள்ளை காலையில உங்க அம்மா லீவு காய்ச்சல் அப்படின்னு சொல்றாங்கன்னா, உஸ்தாதி அது ஸ்கூலுக்கு உஸ்தாதி, மதரசாக்கு இல்ல உஸ்தாதி அப்படின்னு. முந்தா நாள் வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூர்ல நாசிர் சாமி வீட்டுல வந்து அவங்க யாரோ அவங்க சின்ன யாரோ ரொம்ப சீரியஸா இருக்காங்க, கோவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் அவங்களுக்காக துவா செய்யுங்க. திடீர்னு அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ஃபோன் பண்றேன், இந்த மாதிரி சீக்கிரம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஆண்டு விழா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அவன் பார்ட்டிசிபேட் பண்றான், சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி குடும்பம் மொத்தமும் கோவை ஹாஸ்பிட்டலில் உட்காந்து ஒஸ்தாபி எப்படி ஒஸ்தாபி வர்றது? அதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் ப்ரோக்ராம்ல மட்டும் கலந்துக்கிட்டு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னேன். நேற்று உடனே பஸ்ஸை குறைச்சி கிளம்பி வந்து ஜும்மாக்கு அப்புறம் வந்து 8 மணி வரைக்கும் அவன் பாங்குக்கு பிராக்டிஸ் எடுத்தான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடியும் பல விஷயங்கள் இருக்கு, சரிங்களா? இந்த குழந்தைகள் தான் நாளைக்கு என்னது வருங்கால பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் இந்த உலகத்தை சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றது வருங்கால சொர்க்கத்து மழலைகள். என்னது? சொர்க்கத்து மழலைகள். நம்மளையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகணும், நம்ம அந்த பிள்ளைகளும் சொர்க்கத்துக்கு போகணும். நம்மளும் நரகத்துக்கு போய் அந்த பிள்ளைங்க நரகத்துக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம கூட்டிட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? அதுக்காக தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுக்கு பிடித்த பணி இது, அல்லாஹ் சொன்ன பெஸ்ட் பணியும் இது. இந்த ஒவ்வொரு குழந்தைகளும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குழந்தைகளும் ஹாஃபில் ஆகணும். எங்களுடைய நோக்கம் என்ன? ஒவ்வொரு குழந்தைகளும் ஹாஃபில் ஆகணும். நம்முடைய மதரசாவில இருந்து போன மாசம் 4 குழந்தைங்க எலிஜிபிள் ஹாஃபில் ஹிஃப்ஸுக்கு போயிருக்காங்க. எத்தனை குழந்தைங்க? 4 குழந்தைங்க அல்ஹம்துலில்லாஹ் ஹிஃப்ஸுக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு ஹாஃபிஸ்களும் 100 ஹாஃபிஸ்களை உருவாக்கணும். நம்முடைய நிய்யத் என்ன? ஒவ்வொரு ஹாஃபிஸ்களும் கிட்டத்தட்ட 100 லட்சக்கணக்கான ஹாஃபில்களை உருவாக்கணும். அதுக்கு தான் எல்லாமே இந்த குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். நீங்களும் என்ன செய்யணும்? குர்ஆனை கத்துக்கிட்டு பிறருக்கு போய் என்ன செய்யணும்? கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் இவ்வளவு பெரிய சிறப்பான பணியை கொடுத்தான். யாரெல்லாம் இதற்காக உதவி செய்தாரோ, உடலாலும் மனதாலும் பொருளாலும் உதவி செய்தாரோ, நிறைய உதவி, சாதாரணமெல்லாம் இதை சொல்லிட முடியாது. நிறைய பேர் தன்னுடைய பொருளை செலவழிச்சிருக்காங்க, நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் துவா செஞ்சிருக்காங்க, கண்ணீர் விட்டு நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, அழுதுருக்காங்க. நிறைய பேர் இங்க ஹாஃபில் ஆகணும் அப்படின்னு. ஒரு பேரண்டோடைய 2 பேரண்டோடைய தகப்பன் இறந்துட்டாங்க. அவங்க பேரண்ட் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, நைட்டெல்லாம் தொழுகுறாங்க, அழுகுறாங்க. என் புள்ள என்னுடைய கடைசி ஜனாசால நான் என்னுடைய வீட்டுக்கார்ட்ட சொன்ன வார்த்தை என்னன்னா, என் பிள்ளைய ஹாஃபில் ஆக்குவேன், ஆனா என்ன பண்றதுலாம் எனக்கு தெரியல சாமி, போய் பார்க்கணும் கூப்பிடணும்னா எனக்கு எந்த சோர்ஸும் இல்லை. ஆனா அல்லாட்ட நான் துவா மட்டும் கேட்டேன் எனக்கு வரணும் அப்படின்னு. ஆனா அல்லாஹ் உள்ளூர்லயே அடுத்த தெருவுலயே மதரசா கொடுப்பான் அப்படின்ற பாக்கியத்தை நாங்க என்ன செய்யல, எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப இது யாரோட ஏற்பாடு? அல்லாஹ்வோட ஏற்பாடு இல்லைங்களா? இது யாரோட ஏற்பாடு? அல்லாஹ்வோட ஏற்பாடு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். லட்சக்கணக்கான ஹாஃபில்கள் உருவாகணும், அதன் மூலம் அல்லாஹ்வுடைய அன்பையும் பாசத்தையும் நம்ம பெறணும். இங்க கொடுக்கக்கூடிய பரிசுகள்லாம் வந்து ஒரு அற்பமானதான், இந்த குழந்தைங்களோட தீனி செலவு கூட கிடையாது. ஆனாலும் இதை விட மிகச்சிறந்த பரிசு எங்க இருக்கு நமக்கு? சொர்க்கத்துல இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை நம்ம அடையணும். இங்க எப்படி எல்லாரும் சந்தோஷமா இருந்தோமோ அதே மாதிரி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மறுமையிலேயே நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம், சந்தோஷமா சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.